கம்மாளரை எம்பிசியில் சேர்த்திடு, நிறைவேற்றுக, நிறைவேற்றுக,
பாரம்பரிய கம்மாளர்களை எம்பிசியில் சேர்த்திடு. நிறைவேற்றுக, நிறைவேற்றுக,
உடனடியாக நிறைவேற்றுக,
உடனடியாக நிறைவேற்றுக.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, பாரம்பரிய கைவினை தொழில்கள் நசிந்து விட்டது, நசிந்து விட்டது, பாதிக்கப்பட்டவர்கள் கம்மாளர்கள்.
தமிழக அரசு, தமிழக அரசு, பாரம்பரிய கைவினை தொழில் நசிந்து விட்டது, நசிந்து விட்டது. பாதிக்கப்பட்ட
தியாகராஜ பாகவதர் அவர்களுக்கு அந்த விழாவை ஆண்டு விழாவாக, அரசு விழாவாக கொண்டாட முடிவெடுத்ததற்கும், சிதம்பரத்தில் கவரிங் நகை தொழிற்பேட்டை அமைத்து கொடுத்ததற்கும் நாங்கள் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கலைஞர் கைவினை திட்டம் என்கிற பெயரில் 170 கோடி ரூபாயை ஒதுக்கியதற்கும் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் மிக முக்கிய கோரிக்கையான கம்மாளர்களை, விஸ்வகர்மாக்களை, கைவினைஞர்களை எம்பிசியில் சேர்க்க வேண்டும் என்பது எங்களது நீண்ட கால கோரிக்கைகள். அதை தமிழக அரசு இதுவரையிலும் நிறைவேற்றவில்லை என்பதை அன்போடு நினைவூட்டி அதை போர்க்கால வேகத்தில் எம்பிசி எங்களை சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அதை உடனடியாக தமிழக அரசு செய்து தர வேண்டும். இன்னொன்று, தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள் அனைத்திலும் இந்த கம்மாளர்களை அறங்காவலராக நியமனம் செய்ய வேண்டும் என்ற எங்களது கோரிக்கையை அன்றைய 2021 தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு ஏற்றுக்கொண்டு 274வது கோரிக்கையாக இணைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையிலும் இந்து சமய அறநிலையத்துறையுடைய மாண்புமிகு அமைச்சர் அதில் கவனம் செலுத்தவில்லை என்பதை வருத்தத்தோடு நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். எனவே அந்த கோரிக்கையையும் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இன்னொன்று, தமிழகத்தில் மாவட்டங்களில் அரசு இசைப்பள்ளி இருக்கிறது. அந்த இசைப்பள்ளிகளுக்கு ஏழிசை மன்னல் தமிழிசையின் தவப்புதல்வன் தியாகராஜ பாகவதர் பெயரை வைக்க வேண்டும் என்கிற இந்த மூன்று கோரிக்கைகளை வைத்துதான், நினைவூட்டிதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த மூன்று கோரிக்கைகளுக்கும் தமிழக அரசுக்கு காசு பணம் செலவில்லை, நிதிச்சுமை எதுவும் இல்லை. ஆனால் மிக முக்கியமான கோரிக்கை, 234 தொகுதிகளிலும் திரளாக கணிசமாக வாழ்கிற மக்கள் திரள் இந்த கைவினைஞர்கள், கம்மாளர்கள் என்பதை தமிழக அரசுக்கு அன்போடு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எனவே திமுக ஏற்றுக்கொண்ட தேர்தல் வாக்குறுதியை உடனடியாக போர்க்கால வேகத்தில் நிறைவேற்ற வேண்டும். எம்பிசி கோரிக்கையையும் கோவில் அறங்காவலர் கோரிக்கையையும் இசைப்பள்ளிகளுக்கு தியாகராஜர் பெயர் சூட்டுவதையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று உறுதியோடும் உரிமையோடும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். 2019 தொடங்கி இன்று வரையிலும் நடந்த எல்லா தேர்தலிலும் திமுகவையும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் வெற்றி பெறுவதற்காக களத்தில் எங்கள் சக்திக்கும் மீறி உழைத்தவர்கள் என்கிற உரிமையோடு கேட்கிறோம். எங்களுடைய தளபதியார் தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில அரசுகளுக்கும் ஒரு மாநில உரிமையை பெற்றுத் தருகிற வகையில மகத்தான சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே அவரை ஆதரிக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஆதரித்து வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பெரியார் அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு சமூகம் மட்டும்தான் சமுதாய கௌரவத்திலும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் 20ஆம் நூற்றாண்டுகளில் நீதி கட்சியை தொடங்கி அந்த பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிராக பார்ப்பனர் அல்லாதவர்கள் எல்லோரும் எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்பதற்காக போராடிய பெரியாரின் பாதையில் தான் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அந்த ஈரோட்டு மண்ணிலிருந்து வந்த எங்களுடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் இப்பொழுது சரவணன் அவர்கள் விளக்கவுரையாற்றுவார். தஞ்சை மாவட்டத்து ஒரத்தநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கிற கைவினைஞர் முன்னேற்ற கட்சியுடைய மாநில பொருளாளர் அருமை தோழர் செந்தில்குமார் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
கைவினைஞர் முன்னேற்ற கட்சியின் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கு ஒன்று கூடியிருக்கும் கம்மாளர் சொந்தங்கள் அனைவரையும் வரவேற்று, தமிழக அரசு தேர்தல் அறிக்கையிலேயே கூறியிருந்தது போல அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் கம்மாளர்களுக்கு உரிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருமாறும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த தலைவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விளக்கி நம்முடைய கைவினைஞர் முன்னேற்ற கட்சியினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் சி உமாபதி MSc BEd அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
அன்பிற்கினியவர்களே, இந்த கொளுத்தும் வெயிலில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிற அத்தனை பேரையும் வணங்கி வரவேற்று, நண்பர்களே, இந்த ஆர்ப்பாட்டம் கடந்த தொடர்ச்சியாக நடைபெற்ற
தென்னிந்தியாவின் முதல் சூப்பர் ஸ்டார் ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதர் அவர்களின் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்ததற்கும், சிதம்பரத்தில் கவிஞர் தொழிற்பேட்டை அமைத்திட 5 ஏக்கர் நிலம் 125 கோடி ரூபாய் ஒதுக்கியதற்கும் நன்றி. 234 தொகுதிகளிலும் திரளாக வாழும் கம்மாளர்களான கைவினைஞர்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை. கம்மாளர் வகுப்பை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் MBC சேர்க்க போர்க்கால அடிப்படையில் ஆய்வுக்குழுவை அமைத்திட வேண்டுகிறோம். இந்துசமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் கம்மாளர்களை அறங்காவலர்களாக நியமிக்க வேண்டுகிறோம். இந்த இரண்டு கோரிக்கைகளும் செலவே இல்லாத கோரிக்கைகள். தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றவை. அரசு இசைப்பள்ளிகளுக்கு தியாகராஜ பாகவதர் பெயரை சூட்டுக. 2019ஆம் நாடாளுமன்ற தேர்தல், 2021ஆம் சட்டப்பேரவை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல்கள் என அனைத்து.
அனைத்திலும் திமுக கூட்டணியை நாங்கள் ஆதரித்து களப்பணியாற்றியதை களிப்புடன் நினைவூட்டுகிறோம். மிகப்பெரிய அரிய மகத்தான சட்ட போராட்டங்களை நடத்தி இந்தியா முழுவதற்கும் மாநில அரசுகளுக்கான உரிமைகளை நிலைநாட்டிய வரலாற்று சாதனைகளுக்கு சொந்தக்காரரான திமுகவின் தலைவரும் தமிழ்நாடு அரசின் முதல்வருமான மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இக்கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றுவார் என்று உறுதியாக நம்புகிறோம்.